நடப்பீங்க समथिंग हॉट অর कोल्ड உங்க காபி காசு மட்டும் தான் கொண்டிராத எ இல்ல இது இப்ப வந்துடுறேன் இங்க தீ எனக்கு வேலை

சாரா சா எடுக்குங்க நானே போறேன் பத்து ரூபாய் கொடுத்தியா அது எதுக்கு விஷயம் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது கண்ணு ஓஹோ அப்போ மியூசை பத்தி பேசுற போது பத்து பத்து ரூபாய் கொடுத்தியா சும்மா கையில சுடுக்கடா உன் பாட்டு ரொம்ப பிரமாதம் என்ன இதுல எனக்கு தான் ரத்த பாச்சே என் பாட்டு கேட்டு உடனே கோபம் வந்தா தான் எனக்கு பிபி ஏறும் அதிகமான சந்தோஷத்தில் அதிகமா இறங்கிடும் அதுக்கு தான் டாக்டர் வந்திருக்கார் டாக்டர் மீட் திஸ் யங் மேன் பேரு இந்திரன் நல்ல பாடகன் இவருக்கு ஒரு பிரதர் உண்டு அவர் பேரு சந்திரன் இவருக்கு குறைட்டு ஆப்போசிட் ஆபீஸ் கணக்கெல்லாம் டாக்டர் டாக்டர் உங்களுக்கு என்னாச்சு டாக்டர் இவருக்கு ரத்த குறிப்பு டாக்டர் டாக்டர்

நம்பிக்கை திருவழிக்கு மூணு மாசம் திருக்கு எட்டு மாசம் பண்ண டாவது சீக்கிரம் திருக்கு பாரத் ரத்ன அவார்டே வாங்குவான் திருட்டு ராஸ்கோ என்ன அந்த ஸ்ரீராமச்சனமூர்த்தி கிடையாது ஏண்டா மரம்

வீட்டுக்கு வந்தானு ரூமுக்கு வந்து கேட்பேன்னு காலையில இருந்து நான் எதிர்பார்த்தேன் வீட்டுக்கு வந்த தம்பியை பத்தி நீங்களா சொல்லுவீங்க எதிர்பார்க்கிறேன் என்ன சாதமா கூட மாவட்டம் இருக்கு இன்னைக்கு நீ கூட பால் பாயசம் சாப்பிட ஜம்மு இருக்கும் உன் தம்பி நல்லா வந்தான் திறமசாலி நல்லா பாடுறான் வளர்ந்த விதம் தான் சரியில்லை சர்வாக தோஷம் சார்

தாள் பண்ணி சார் ஒரு ஆபடையிலையும் கொடுங்க சார் நான் உங்க வீட்டுக்கு வந்து உங்க அம்மாவை பாக்குறதுக்கு உனக்கு ஆபடையிலையும் வேணுமா வேண்டாமா அம்மா ஆச்சு சார் பத்து மாசம் சுமந்து பெத்த பெண் தெய்வம் ஆச்சு சார் உங்க அம்மாவை பார்த்து உன் தம்பியை பத்தி பேசுறதுல உங்க அம்மா தப்பா நினைக்க மாட்டாங்களே உங்க அம்மா டைப் எப்படி ஆச்சாரமா மாடர்ன் டைப்பா ஃப்ரீயா இருப்பாங்களா இல்ல ரொம்ப ரிசர்வ்டா இருப்பாங்களா நான் இப்ப ஒண்ணும் கவிட் பண்ணிக்க மாட்டேன் ஏன் தேடி கண்டுபிடிக்கணும் சார் எதா அதா எங்க அம்மா மாதிரி அம்மாவை இந்த உலகத்துல தேடி கண்டுபிடிக்கணும் சார் அதான் வரப்போ நாளைக்கு தற்கொலை பண்ணிக்கிறேன் போறதுனால தான் நீ தற்கொலை பண்ணிக்கிறேன் கதை பிரக்காரம் டைலாக் பாத்துக்கிட்டே இருக்கு எடுத்துருமா

அம்மா ஓய்வு தானே அவங்க நான் தற்கொலை பண்ணி போய் சொல்லும் இந்த டொய்யன் மீது கூட வேணா அதுங்க அது அப்போ இப்போ படம் பார்க்கும் போது தியேட்டருக்குள்ள ஜனங்களே இந்த இடம் வரும்போது வாயால கோயின்னு சத்தம் கொடுத்துருவாங்க சரி விடு நமக்கு இருக்காதல்ல என் பிரச்சனை எனக்கு எனக்கு முதல்ல ஒரு அம்மா வேணும் உன் தலையெழுத்து இந்நேரம் பார்த்து தாய் பாசம்னு ஒரு படம் எடுக்கிறாங்க அம்மா வேஷம் போற அத்தனை பேருக்கும் சான்ஸ் எல்லாரும் அவுட்டோர் போயிருக்காங்க கூடவே ஒருவானி <c Risky> <sided with> <coughs> <Hi coughs> <coughs> <coughs> மீனாட்சி துரசாமி சினிமா உலகத்துல எம்டின்னா பிரபலம் இவங்க வீட்டு குழாய தண்ணி வராது பணமா கொட்டும் கோடீஸ்வரி சந்திரன் இவங்க பொழுதுபோக்கே பதினஞ்சு பெண்களை சேர்த்து வச்சுக்கிட்டு மாசா மாசம் ஒரு டிராமா போட வேண்டியது இவங்களே கதை இவங்களே வசனம் இவங்களே இசை இவங்களே டைரக்ஷன் ஆனா பார்க்க வேண்டிய தட்டலை மட்டும் நம்மது நீ தவறி போய் டிராமாவை பாக்கா விட்டுட்ட மொத்த ட்ரூப்பையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ஒரு தடவை ஆக்ட் பண்ணிட்டு அப்புறம்தான் போவாங்க ஆனா யாருக்குமே கெடுதல் நினைக்காத ஒரு கரை கொஞ்சம் கொஞ்சம் ஹலோ விஜயா சௌக்கியமா இருக்கியா பேப்பர்ல உன்ன பத்தி கிசு கிசு எதுவுமே காணும் கல்யாணம் பண்ணிட்டியா கல்யாணம்னா உங்களுக்கு தெரியாம அதானே கேட்க ஆனா ஒண்ணு இவங்க நாடகத்தை பத்தி ஒரு வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை போர்ந்து சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான் உடம்பையே சிறப்பா தைச்சு போட்டுருவாங்க